இப்போ நம்ம சுகரை பற்றி மட்டும் இல்லை, சுகருடைய அண்ணனான ப்ரெஷரை பற்றியும் பார்க்க போகிறோம். சுகரும் ப்ரெஷரும் ஒன்றா சேர்ந்ததுன்னா அது ஒரு பயங்கர டேஞ்சரான கோம்போ. அதாவது ஒரு ரவுடியும் ஒரு தீவிரவாதியும் ஒன்றா சேர்கிற மாதிரி. நம்ம உடம்புலேருந்து எந்த உறுப்பை டார்கெட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ சுகராக இருந்தாலும் ப்ரெஷராக இருந்தாலும் அதுக்கு மருந்துகள் நிறைய இருந்தாலும் நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ எல்லா சுகர் பேஷண்ட்டும் இல்லை ப்ரெஷர் உள்ளவங்களும் கண்டிப்பாக வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் டெய்லி வந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுறது நல்லது. மெடிடேஷன்றது நம்ம வெறுமனே போய் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணுறதோ இல்லை ஒரு யோகா சென்டர் மாதிரி போய் அட்டன் பண்ணுறதோ அது அந்த அளவு பெருசாக தேவையில்லை. நம்மளுக்கு அதுக்கு நேரமும் நிறைய இல்லை, பணமும் இல்லை. ஸோ அதுக்கு சிம்பிளான வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 5 நிமிஷம் நிதானமாக ஒரு காமாக இருக்கிற ஒரு இடத்த க்ரியேட் பண்ணுங்கள். அந்த இடத்துல வந்து அந்த மக்கள் நவுறது இருக்கக்கூடாது, யார் யாரோ பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நல்ல ஒரு பார்க் இருக்குன்னா ஒரு அமைதியான பார்க்குக்கு போகலாம். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஒரு நேரான இடத்துக்கு போகலாம். அங்கே போயிட்டு நல்ல உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எதில் உட்கார முடியுமோ, ஒரு உங்களால் தரையில் உட்கார முடிஞ்சால் தரையில் உட்காருங்க, இல்லை சேரில் உட்கார முடிஞ்சால் சேரில் உட்காருங்க. இல்லை தரையில் உட்காந்து இப்போ தான் பழக போகிறீங்கன்னா ஒரு குஷன் மாதிரி போட்டு கொஞ்சம் ஒரு மெத்தலா மாதிரி போட்டு அது மேலே உட்காருங்க. அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க. அமைதியாக உட்காரும் போது உங்களுக்கு நிறைய எண்ண ஓட்டங்கள் வரும், நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். நம்மளுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போவாங்க. அப்போ அது எல்லாத்தையும் இக்னோர் பண்ணுங்கள். அது வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அது வந்து இக்னோர் பண்ணுங்கள், அதுக்கு பின்னாடியே போகாதீங்க. உங்கள் ப்ரீத்தை மட்டும் கவனிங்க. உங்கள் மூச்சு எங்கே உள்ளே போகுது, எப்படி வெளியே வருது, அந்த ப்ரீத்தோட சவுண்டை மட்டும் நல்லா கவனிச்சிட்டே இருங்க. நம்ம ப்ரீத்திங் கவனிக்கிறது தான் யோகா, நம்ம ப்ரீத்திங் கவனிக்கிறது தான் மெடிடேஷன், வேறு எதுவுமே பெருசு கிடையாது. அப்போ முதல் நாள் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 30 தாட்ஸ் வருது அப்படின்னா, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பண்ணும்போது இந்த 30 தாட்ஸ் வந்து பாதியாக குறைஞ்சிரும். ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 தாட்ஸ் மட்டும் தான் வரும், இந்த எண்ண சிதறல்கள் எதுவுமே வராது. அடுத்து ரெண்டாவது வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மூச்சை மட்டும் கவனிச்சிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ளே ஒரு ப்ராசஸ் நடக்க ஆரம்பிக்கும். இந்த கெமிக்கல் ப்ராசஸ் நடக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவோம், நம்மளை சந்தோஷமாக வச்சிருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ். இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் சுரக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்கள் இன்சுலின் வந்து சென்சிட்டிவாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எடுக்கிற மருந்துகள் வந்து அதே மருந்து இன்னும் வீரியமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் சுகர் ஈஸியாக குறையும். ஸோ உணவு கட்டுப்பாடோட இந்த மாதிரி கொஞ்சம் மெடிடேஷன், கொஞ்சம் எக்ஸசைஸோட சேர்த்து செய்யும் போது நம்ம சுகர்லேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. இதுக்கு ஸ்பீட் ட்ரையல் ஒரு ட்ரையல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்பீட் ட்ரையலில் மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கும் நான் மெடிடேட்டர்ஸ், மெடிடேஷன் பண்ணவங்களுக்கும் நிறைய வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ மெடிடேஷன் ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராக்டிஸ். ஆனால் நிறைய பேர் அதை காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறாங்க, அது பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. உங்களுக்கு ரிலாக்ஸாக ஒரு இடத்துல கண்ணை மூடி உங்களால் 5 நிமிஷம் உங்கள் மூச்சை கவனிக்க முடியும், எண்ணங்களை தவிர்க்க முடியும் அப்படின்னா அதுதான் மெடிடேஷன்.